இந்த வக்ஃபு சட்டத்தை வந்து சட்ட திருத்தம் வந்து அது தேவையில்லாதது. நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்கு. அதாவது இன்னைக்கு வேலை வாய்ப்பின்மை, விவசாயிகள் பிரச்சனை, பாஜக அரசு கடந்த பத்து வருடங்கள் அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் இதை நிறைவேற்றாம பல பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் மடைமாற்றம் செய்யறதுக்காண்டி, திசை திருப்புறதுக்காண்டி இது போன்ற மதம் சார்ந்த இது போன்ற இந்த சட்டங்களை திருத்துறது, மதம் சார்ந்த சில இந்த மாதிரி நடவடிக்கைகள் ஈடுபடுறது. நீங்க இப்பவே உங்களுக்கு தெரியும், சம்பல்ங்கிற ஒரு வட இங்க வடநாட்டுல வட வட மாநிலத்துல பொறுத்த வரைக்கும் அந்த சம்பல்ங்கிற ஊர்ல அங்க இருக்கிற ஒரு இஸ்லாமிய ஒரு இதை வந்து எடுத்துட்டு அங்க உள்ள வந்து பழைய கோயில் இருந்துன்னு சொல்லி ஒரு சர்ச்சையை உருவாக்கி அங்க கிட்டத்தட்ட துப்பாக்கி சூடு நடந்து கிட்டத்தட்ட இனி வரைக்கும் அங்க அமைதி திரும்பல. இது போன்ற மதம் சார்ந்த அரசியல் ஈடுபட்டு தொடர்ந்து பாஜக பாஜக அரசு ஈடுபடுகிறது. இந்த வக்ஃபு சட்ட திருத்தமே தேவையில்லாதது. நம்மளுடைய இந்தியா கூட்டணி சார்ந்த எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போதைக்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. பேரளவுல எதிர்கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. ஆனா வந்து அவசர அவசரமா இந்த கூட்டத்தை கூட்டுறது, அதே நேரத்துல வந்து நம்முடைய அந்த வக்ஃபு சட்டம், குறிப்பா இஸ்லாமியர் மக்களுக்கான அந்த மக்களுக்குரிய அந்த சட்டம், அதுக்கு அந்த யாருக்கிட்டலாம் அந்த தகவல் கேட்கணும், யாருக்கிட்டலாம் அந்த ஒப்பீனியன் வாங்கணுங்கிறது இல்லாம அது பலமுறை சொல்லியாச்சு. இந்த வக்ஃபு வக்ஃபு போர்டு வக்ஃபு போர்டுல இருக்கிற முக்கியமான அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற முக்கியமான அதிகாரிகள் அந்த அவங்க கிட்ட எல்லாம் வந்து ஒரு ஒப்பீனியன் வாங்கணும். ஒப்பீனியன் கேட்டு அப்ப இந்த கொண்டு வர சட்டத்துல வந்து அது இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இருக்கிறது இருக்கிறதான்னு சொல்லிட்டு ஒரு கலந்தாய்வு இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு இவங்களே இவங்களே பத்து பேரை வச்சுக்கிட்டு முடிவு எடுத்துக்கிட்டு அதே நேரத்துல எதிர்கட்சிகள் சொல்ற சில கருத்துக்களையும் கேட்காம அவசர அவசரமா இப்ப என்ன சொல்லிருக்கு, இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்லயே அதை வந்து அதை நிறைவேற்றணும், அதுக்குண்டான அந்த சட்டத்துக்குண்டான மொழி வடிவத்தையும் நம்ம முடிக்கணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அது முடிவெடுத்திருக்காங்க. நம்முடைய ஆஹ் நம்முடைய இந்தியா கூட்டணியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நம்முடைய அண்ணன் ராஜா முதற்கொண்டு இது கடுமையா கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. நீங்க அவசர அவசரமா இந்த வக்ஃபு சட்டம் இனியும் எங்களுக்கு நாட்கள் வேணும், இனியும் அது கலந்து ஆலோசிக்கணும், அதை வந்து குறிப்பா இஸ்லாமிய சமூக சமூகம் எதிர்க்கிற பல கருத்துகள் இருக்கிற இருக்கிறது. அதனால அதெல்லாம் நீங்க உள்வாங்கிட்டு கொஞ்சம் கால அவசர அவசர அவசரமா இந்த சட்டத்தை அந்த முழு வடிவ வடிவம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சமீபத்தில் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சஸ்பென்ஷன், இந்த தற்காலிக நீக்கம் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுத்த வரைக்கும் இது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கைன்னு தான் இப்ப பாக்குறேன் நான். நீங்க மதுரையில கூட இப்போ அந்த திருப்பரங்குன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சை, நீங்க அங்க காசி விஸ்வநாதர் அங்க கோயில் இருக்கு, அங்க அதே மாதிரி சிக்கந்தர் தர்கா இருக்கு. சிக்கந்தர் தர்காவும் கிட்டத்தட்ட நூறு வருஷமா இருக்கு. அங்க இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயிலும் பல நூறு வருஷமும் பல நூறு வருஷமா இருக்கு. ரெண்டுமே பழமையான சில வரலாறு கொண்டது. இதுல என்னன்னா அங்க இஸ்லாமியரும் சரி இந்துக்களும் சரி ஒற்றுமையா அண்ணன் தம்பிகளை இத்தனை வருஷம் கும்பிட்டு இருந்திருக்கா செஞ்சிருக்காங்க. அதுக்கு ஒரு தனிப்பாதை, இதுக்கு ஒரு தனிப்பாதை. அங்க போய் நம்மளுடைய நவாஸ்கனி நாடாளுமன்ற உறுப்பினர் போய் அங்க போய் மாமிச விருந்து சாப்பிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு தவ தவறான செய்தியை சொல்லி அது மூலியமா ஒரு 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 மத கலவரத்தை உருவாக்குறதுக்காண்டி, இந்து முஸ்லீம்களுக்கிடையே ஒரு கசப்பு காழ்ப்புணர்ச்சி உருவாக்குறதுக்காண்டி இந்த மதவாத சக்தி ஈடுபட்டிருக்கு. இது வந்து என்னன்னா, நான் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்றேன், நான் உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்கள்ட்ட சொல்றேன், மக்களுக்கு மக்கள் நல திட்டங்கள், மக்களுக்கு சேர வேண்டிய திட்டங்கள், இது இது குறித்து நம்ம வாக்குவாதம் செய்யலாம் செய்யலாம். ஆனா மதத்தை வச்சு ஜாதியை வச்சுட்டு இது மாதிரி அரசியல் செய்யறவன், இந்த அரசியல் செய்யற இயக்கங்களை தயவு செய்து புறக்கணிங்கன்னு சொல்றேன். இந்த வக்ஃபு நீங்க சட்ட திருத்தம் சொல்றீங்க, முழுக்க முழுக்க அதாவது பாஜக ஒன்றிய அரசுடைய ஃபெயிலியர். இந்த பத்து வருஷம் என்ன சொன்னாங்க, விவசாயிகளுக்கு என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்குள்ள அவங்களுடைய விவசாய வரு விவசாயிகளோட வருமானத்தை இரட்டிப்புன்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க. என்ன நடந்தது? இருக்கிறதுலே ரொம்ப விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு வேலையின்மை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் வந்து எவ்வளவு மக்கள் நல திட்டங்கள் கொண்டு அந்த திட்டங்களை நிறைவேற்றாம ஆளுநர்கள் ஒருத்தரை வச்சுக்கிட்டு அதுக்கு தடையா இருக்கிறது. இது போன்ற பல விஷயங்கள் வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க வந்து பாஜக அகற்றப்பட வேண்டும். இதுதான் ஒரே தீர்வு.
ஆனா இன்னும் இப்பதான் கட்சி விஜய் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவரோட ஓட் பெர்சன்டேஜ் கூட இனி அவர் நிரூபிக்க முடியாத, அதாவது நிரூபிக்காத சூழ்நிலையில அதாவது தேநீர் விருந்துக்கு ஆளுநர் அலுவலர் ஆளுநர் வந்து விஜயோட கட்சியை அழைச்சிருக்கிறார். இது எப்படி நீங்க பாக்குறீங்க? ஆளுநர் விருந்துல அவர் பங்கேற்கிறத அதை புறக்கணிப்பு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆளுநர் விருது, அந்த விருந்து பொறுத்த வரைக்கும் குடியரசு தினத்தை எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுக்குறாங்க, எங்க கட்சிக்கும் அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள், அதாவது எங்க எங்களை நாங்க அதாவது ஒன்றிய அரசு எதிர்க்கும் எதிர்கட்சிகள், நாங்க இந்தியா கூட்டணி சார்ந்த இயக்கம், நாங்க எல்லாரும் புறக்கணிச்சிட்டோம். நாங்க அது சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய முடிவு, அந்த கட்சியுடைய முடிவு, அது நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிர்வினையாற்றும் மக்கள், அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு அவருடைய ஒரு ஒரு நலனுக்கு எதிராக செயல்படும் ஒரு ஆளுநருடைய இதை புறக்கணிக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா வந்து அவர் கூட போய் அவர் தேநீர் வந்து கலந்துக்கிட்டாலும் அவர் கட்சிக்கு தான் எடுப்பு தான் ஆரம்பிச்சிருக்காரு, நல்லா இருக்கும்.
ஓகே.